பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமைச் சட்ட ஆர்வலர்களுடைய மாநாடு வருகிற ஆகஸ்ட் 10, 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய தமுக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்குது. இதற்கு வந்து யார் யாரெல்லாம் வர விரும்புகிறீங்களோ நீங்கள் உங்களுடைய வருகையை வந்து நீங்கள் முன்பதிவு செய்து அதற்கான அடையாள அட்டை ஐடி கார்டை வந்து பெறுவதற்கு ஒரு கூகுள் விண்ணப்ப படிவத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த கூகுள் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் எப்படி பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த கூகுள் விண்ணப்ப படிவத்தை ஏன் பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத நான் அதில் ஓரலாகவே சொல்லிடுறேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பியிருக்கேன். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு முத முத என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரையோ அல்லது உங்களோட மெயில் ஐடியோ போட்டு நீங்கள் வந்து உள்ளே போய் சப்மிட் பண்ண சொல்லும். நீங்கள் எதில் லாகின் பண்ணீங்களோ அது உங்களுக்கு ஷோ ஆயிரும். அதனால் வந்து உங்கள் மொபைல் நம்பரோ ஆர் வந்து இமெயில் ஐடியோ நீங்கள் கொடுத்தா தான் நீங்கள் உள்ளே போக முடியும். ஃபஸ்ட்டு வந்து எடுத்த உடனே நீங்கள் வந்து லோகோவை பார்க்க முடியும். தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர் மாநாடு ஆகஸ்ட் 10, 2025 ஞாயிற்றுக்கிழமை மதுரை தமுக்கம், அந்த லோகோவை பார்க்க முடியும். இந்த லோகோவை பார்த்தாலே நீங்கள் இடத்துக்கு வந்துட முடியும். இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களோட பேர் வந்து கேட்டிருக்கோம். நீங்கள் உங்களோட பேரை வந்து ஆங்கிலம், தமிழ் எதில் வேணாலும் நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். அடுத்து உங்களுடைய தந்தையோட பேர் கேட்டிருக்கோம். எதெல்லாம் சிகப்பு டார்க் வச்சுருக்கோமோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நீங்கள் எந்த பாலினம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஆண், பெண் இல்லை மூன்றாம் பாலினம், இதில் விதிவிலக்கே கிடையாது. நம்ம எந்த பாலினமாக இருந்தாலும் நிச்சயமாக தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலருடைய மாநாட்டில் கலந்துக்க முடியும். ஸோ வயது வந்து உங்களுடைய வயதை குறிப்பிடுங்க. மேக்சிமம் வந்து யங்ஸ்டர் அதிகமாக வர்றதுக்கு நாங்கள் வரவேற்கிறோம். யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னா இங்கே ஒரு மாற்றத்தை கட்டமைக்க முடியும்ல. ஆகவே வந்து அதிக அளவில் யங்ஸ்டர் எதிர்பார்க்குறோம். அதனால் நீங்கள் பொய்யான வயசு போட வேண்டாம். உங்களுடைய உண்மையான வயது எதுவோ அதை போட்டுக்கோங்க. கல்வி தகுதி நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அதை வந்து நிறைய பேர் படிக்காத நபர்கள் இருப்பீங்க. அதனால் கல்வி தகுதியை போட்டிருக்கோம். நீங்கள் என்ன கல்வி தகுதியை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி முகவரி போட்டிருக்கோம்ல, இந்த முகவரி முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோர் நம்பரு, அதில் ஊர், அஞ்சல், வட்டம், இது வரைக்கும் நீங்கள் ஃபுல் பண்ணிக்கலாம். ஃபுல் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை கீழே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பின்கோடு வந்து ரொம்ப கட்டாயம். நீங்கள் உங்களுடைய பின்கோடு வந்து கட்டாயம். பின்கோடுக்கு அப்புறம் தொலைபேசி எண் கேட்டிருக்கோம். இந்த தொலைபேசி எண்ணும் வந்து ஏன் கேட்டிருக்கோம் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து பதிவு பண்ணிவிட்டு வர முடியாமல் போயிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் தொலைபேசி எண் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பதிவு பண்ணி உண்மையிலே நீங்கள் வர விரும்புகிறீங்களா அப்படின்னு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களை கன்சல்ட் பண்ணுவோம். ஐடி கார்டு வந்து உடனே நம்ம கொடுக்காம உங்களை முதல்ல வந்து நம்ம டீம் வந்து தொடர்பு கொண்டு என்ன நோக்கத்துக்காக நீங்கள் வர்றீங்கிறத வந்து நம்ம கன்சல்ட் பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதே மாதிரி வாட்ஸ்அப் எண்ணை வந்து கீழே கேட்டிருக்கோம். இப்போ தொலைபேசி எண்ணும் வாட்ஸ்அப் எண்ணும் ஒரே எண்ணாக இருந்தால் நீங்கள் ஒரே எண்ணை கொடுத்துக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் எண் வேறு, தொலைபேசி நிறைய பேர் வந்து இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் எண் வேறு, கைபேசி எண் வேறு, அப்படி தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் இதில் வெவ்வேறு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த வாட்ஸ்அப் என்ன நீங்கள் கொடுத்தீங்க. ஏன்னா மொத்தமாக நம்ம எல்லாம் வந்து ஒரு குழுவில் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அதை வந்து உறவுகள் வந்து நீங்கள் ஃபுல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் RTI act பற்றி நீங்கள் அறிந்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். இதில் உண்மையை சொல்லிடுங்க. தெரியும்னா தெரியும் சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. மேக்சிமம் இந்த RTI சட்டத்தை நம்ம வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறோம். ஸோ RTI ஆர்வலர்கள் மாநாடு அப்படின்னு தான் நம்ம இதை கண்டஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆகவே வந்து இந்த சட்டத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆம் இல்லை, தெரிந்தவராக இருந்தால் ஆம் கொடுங்க, தெரியாதவராக இருந்தால் இல்லைன்னு கொடுங்க. அதனால் நோ ப்ராப்ளம். RTI பணி சார்ந்து எங்களுடன் இணைந்து மாவட்ட அளவில் நீங்கள் பணி செய்ய தயாரா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஏன்னா நிறைய நம்ம RTI வகுப்பு நடத்தும் போது நம்ம அங்கே RTI வகுப்பு முடிக்கும்போது இந்த மாவட்டத்தில் எங்களோடு பயணிக்க எத்தனை பேர் விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்போம். நிறைய பேர் வந்து எங்களோட ஜாயின் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எங்களோடு சேர்ந்து பயணிக்க விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். நீங்கள் எங்களோடு பயணிக்க விரும்பினா ஆம் போடலாம், இல்லை அப்படின்றால் இல்லை என்று சொல்லலாம். அதே மாதிரி மதுரையில் ஆகஸ்ட் 10 அன்று நடைபெற உள்ள மாநாட்டினை எப்படி நீங்கள் அறிந்து கொண்டீர்கள்? முகநூலில் இது மாதிரி அக்கிம் போட்டிருந்தார், கேப்டன் போட்டிருந்தார், ஞானம் போட்டிருந்தார், இல்லை வாட்ஸ்அப் குழுக்களில் செய்தி வந்துச்சு, இல்லை என்னுடைய நண்பர் எனக்கு தெரியப்படுத்தினார், இல்லை யூடியூப் மூலம் நான் தெரிந்து கொண்டேன், Common Man யூடியூப் மூலம் தெரிந்து கொண்டேன், இல்லை பிற யூடியூப் மூலம் வந்து நான் தெரிந்து கொண்டேன். எவ்வாறு நீங்கள் வந்து இந்த மாநாடு வந்து அறிவிப்பை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் அப்படின்னு கேட்டுக்கோம். அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் ஃபுல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான சாதனை நம்ம நிகழ்த்த போகிறோம். 5000 RTI மனுக்கள் நம்ம எழுத போகிறோம். அந்த மனுவை எழுதுவதற்கு என நானும் விரும்புகிறேன். அதைத்தான் வந்து நம்ம கேட்டிருக்கோம். 5000 தகவல் பெறும் உரிமை சட்ட மனு எழுதும் இந்திய சாதனையில் இணைந்து கொள்ள விருப்பமா அப்படின்னு கேட்டிருக்கோம். நீங்கள் RTI மனு எழுத நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆம் போட்டுக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனுவை டைப் பண்ணி நாங்கள் வந்து கொடுத்துருவோம். இதில் அனுப்புனர் முகவரி மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க, பாக்கி எல்லா கண்டென்ட்டுமே அதில் இருக்கும். ஆகவே வந்து நீங்கள் மனு அனுப்புறதா அது ஈஸியான ஒரு மெத்தட் தான். ஆகவே நீங்கள் மனு அனுப்ப விரும்புகிறீங்களா, இந்த சாதனையில் பங்கேற்க விரும்புகிறீங்களா இல்லையா, இதை நீங்கள் வந்து தெரிவித்துக் கொள்ளுங்க அப்படிங்கிற கேட்டுக்கோம். மாநாட்டுக்கு எத்தனை நபர்களுடன் வர நீங்கள் உத்தேசித்துள்ளீர்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு டீமாக வருவாங்க, ஒரு இளைஞர் மன்றமாக வருவாங்க. ஸோ இப்படி ஒரு குழுவாக வந்து வரும்போது இல்லை நான் சிங்கிளாக தான் வருவேன், இல்லை நாங்கள் 2 பேர் வரோம், நானும் என் வீட்டுக்காரமாக வருவோம், இல்லை நானும் என் ஃப்ரெண்டு வருவோம். நீங்கள் எத்தனை பேரோட வர முடியுமோ அதை நீங்கள் ஃபுல் பண்ணிக்கலாம். இல்லை தாண்டி வந்து நீங்கள் 5 பேருக்கு மேற்பட்ட நபர்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபுல் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாரையும் நம்ம கைபேசி வழியாக அழைத்து நம்ம பேசத்தான் போகிறோம். இருந்தாலும் இதை வந்து நம்ம கவுண்டிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காண்டி இந்த நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரையில் நடைபெறும் மாநாட்டில் எங்களுடன் இணைந்து மாநாட்டு பணிகளை செய்ய விருப்பமா? நாங்கள் 300 வாலண்டியர்ஸை வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா சுரண்டையில் ஒரு 20 பேர் நம்ம கூடணும். அதுக்கப்புறம் திருச்சியில் இப்போ 70 பேர் கூடியிருக்கோம். இப்போ மூன்றாம் கட்டமாக வந்து நம்ம கோவையில் வந்து கூட போகிறோம். நான்காம் கட்டமாக வந்து நம்ம ராமநாதபுரத்தில் கூட போகிறோம். இப்படி வந்து ஒரு 4 கட்டமாக வாலண்டியர்ஸ் மீட்டிங் நடக்கும். இப்போ இந்த மாநாட்டு வேலை என்பது தனிநபர்கள் எங்களால் செஞ்சிடவே முடியாது, ஒரு கூட்டு முயற்சி இருந்தால் தான் செய்ய முடியும். ஆகவே தான் வந்து எங்களோட சேர்ந்து இந்த மாநாட்டு பணியை நீங்கள் செய்ய விரும்புகிறீங்களா அப்படிங்கிற கொஸ்டின் நம்ம வச்சுருக்கோம். விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஆம், விரும்பாதவங்க இல்லை என்று நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். ஆம் எனில் அதற்கான ஆன்சர் வந்து எந்த வகையில் நீங்கள் விரும்புகிறீங்க, மாநாட்டுக்கு பணி செய்ய எந்த மாதிரி பணி எங்களோட செய்ய விரும்புகிறீங்க, இந்த மாதிரி வந்து மாநாட்டில் வந்து நான் வந்து சாப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன், இல்லை அரங்கத்தில் சில வேலைகள் வந்து என்னால் பண்ண முடியும், இல்லை வந்து நான் மனு எழுதுறதுக்கு உங்களோட நான் சேர்ந்துக்கிறேன், ஏதோ ஒன்று சம்திங் உங்களால் என்ன மாநாட்டுக்கு பங்கெடுப்பு செய்ய முடியும் எங்களோட சேர்ந்து, அந்த எந்த வேலை எங்களோடு நீங்கள் இணைந்து பண்ண முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். ஸோ அது எந்த வேலையை நீங்கள் பண்ண முடியுமோ அந்த வேலையை நீங்கள் வந்து அதில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ள முடியும். எந்த வகையில் நீங்கள் எங்களோட ஜாயின் பண்ணி நீங்கள் மாநாட்டுக்கு எங்களோட சேர்ந்து பயணிக்க போகிறீங்கிறத சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாநாட்டிற்கு நன்கொடை அளிக்க விருப்பம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உறவுகளாகி உங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது முழுக்க முழுக்க சாமானிய மக்கள்கிட்டேருந்து நம்ம வசூல் பண்ணி சாமானிய மக்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது. ஆகவே இந்த மாநாட்டிற்கு நன்கொடை என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் பல விதத்தில் வந்து நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம். இதில் எந்த விதத்தில் நீங்கள் எங்களோட கோஆப்ரேட் பண்ண விரும்பினாலும் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணலாம். அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நன்கொடையை நீங்கள் கொடுக்க விருப்பம் என்று நீங்கள் ஆம் என்று சொல்லும் பட்சத்தில் உண்மையிலேயே நம்மளுடைய டீம் உங்களை தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் எந்த வகையில் வந்து நீங்கள் அதை செலுத்தணும். ஏன்னா மாநாட்டிற்கென்று தனி அக்கௌண்ட்டே நம்ம வந்து கிரியேட் பண்ணிட்டோம். அதுக்கான வரவு செலவு எல்லாமே தனி குழுவே நம்ம நியமிச்சிட்டோம். ஒளிவு, அதாவது வரவு செலவுகளில் நேர்மையாக இருக்கணுங்கிறக்காண்டி ஒரு நேர்மையான குழுக்களை நம்ம நிர்ணயம் பண்ணிக்கோம். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஏன்னா இன்றைக்கி பணம் தான் பல பிரச்சனைகள் உண்டாக்கிறது. ஆகவே வந்து இதில் ரொம்ப நேர்மையாக இருக்குது. நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டமே எதற்காக அப்படின்னா நேர்மையான ஒரு அரசாங்கம் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான். ஸோ ஆகவே அந்த ஆக்டுக்காக ஒரு மாநாடு நடத்தக்கூடிய நாமும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப மனசில் வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஆகவே இதற்கென்று ஒரு குழுவை நம்ம நியமிச்சிருக்கோம். மாநாட்டுக்கு நீங்கள் நன்கொடை செய்ய விருப்பம் என்று சொன்னால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கொள்ளுங்கள். ஆம் எனில் தங்களை எப்பொழுது தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒர்க்கு போயிடுவீங்க, உங்களுக்கு பல நேரங்களில் வந்து பேச முடியாத ஒரு சூழல் இருக்கும். இரவு நேரங்களில் ஃப்ரீயாக இருப்பீங்க, ஒருத்தவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் போயிட்டு காலையில் ஃப்ரீயாக இருப்பீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது உங்களை எந்த நேரத்தில் தொடர்பு கொள்ளலாம், எந்த தேதியில் தொடர்பு கொள்ளலாங்கிறத அங்கே கேட்டிருக்கோம். அதை நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் நம்ம டீம் வந்து உங்களை தொடர்பு கொள்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா RTI மாநாடு குறித்த விழிப்புணர்வு பொருட்கள், அதாவது T-shirt, cover, badge, cellphone sticker இதெல்லாம் வாங்க விருப்பம் என்றால் நீங்கள் சொல்லலாம். இதெல்லாம் வந்து நம்ம காஸ்ட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம். காஸ்ட்டுக்குன்னா நம்ம பெரிய லாபம்லாம் வச்சுக்கலாம். அந்த மாநாடை நடத்துறதுக்கு நம்மளுக்கு வந்து நிதி தேவைப்படுது இல்லையா? இது கண்டிப்பாக அந்த விளம்பரம் அதை நீங்கள் செய்யும் போதும் அது உங்களுக்கு வந்து பெரிய ரீச்சை கொடுக்கும், உங்களுக்கும் ஒரு மதிப்பை உருவாக்கி கொடுக்கும். அதை உருவாக்கும் போது அதன் மூலம் ஒரு மாநாடுக்கான ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு வலிமையும் கிடைக்கும். ஆகவே தான் இதை நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஆம், இல்லை, அதர் 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் இதை ஃபுல் பண்ணிக்கிறீங்க. கடைசியாக ஒரு விஷயம் என்னென்னா, அடையாள அட்டையில் அச்சிட தங்கள் புகைப்படம் தேவை. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அடையாள அட்டை வந்து கொடுக்கறதுக்காண்டி தான் அந்த கூகுள் விண்ணப்ப படிவத்தை நம்ம வந்து பூர்த்தி பண்ண சொல்லியிருக்கோம்.
இந்த அடையாள அட்டை வந்து உங்களுடைய படம் போட்டே வந்து உங்கள் வீடு தேடி வந்து அடையாள அட்டை வந்துடும். ஆகவே நீங்கள் கரெக்டாக எல்லாத்தையும் ஒரிஜினலாகவே நீங்கள் கொடுங்க. அதே மாதிரி இந்த அடையாள அட்டை வந்து மேக்ஸிமம் வந்து அதில் உங்களோட ஃபோட்டோ வைக்கிறதுக்கு 1 MB தான் வந்து இருக்கணும். அந்த 1 MBக்கு கீழே தான் உங்களுடைய புகைப்படங்கள் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது அக்செப்ட் ஆகாது. ஆகவே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி 1 MBக்கு கன்வெர்ட் பண்ணி நீங்கள் உங்களோட புகைப்படத்தை வச்சு நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். உங்களுடைய தகவல் எங்களுக்கு வந்துடும். நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு நிச்சயமாக உங்களுக்கு அழைப்போம். நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த மாபெரும் ஒரு விழிப்புணர்வு மாநாடை நம்ம நிச்சயமாக இந்த மதுரை தமுக அரங்கத்தில் நாம் நிகழ்த்த போகிறோம். அந்த நாளுக்காக காத்திருப்போம். நிச்சயமாக உங்களுடைய நட்பு வட்டங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த கூகுள் லிங்கை வந்து பகிருங்க, இந்த வீடியோவை பகிருங்க. ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாட்டில் உருவாக்குவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் எல்லாரையும் சந்திக்க நான் மட்டும் இல்லை, ஹக்கீம் அவர்கள், மதுரை ஞானசேகர் அவர்கள், திரு கேப்டன் அவர்கள், நம்ம டீமை சார்ந்த எண்ணற்ற உறவுகள் ஆவலோடு காத்திருக்கிறோம். நன்றி, மகிழ்ச்சி.